அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இந்த ஆண்டு தீபாவளி அன்று ஒரு அற்புதமான யோகம் உருவாக போகுது. திரி கிரக யோகம். அதாவது 3 கிரகங்கள் ஒன்றிணைந்து இந்த யோகம் உருவாகுது. இந்த யோகத்தால 3 ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரப்போகுது. அந்த 3 ராசிக்காரங்களும் இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணும் என்பதற்கான ஆடியோ பதிவு. அது எந்த ராசின்னு பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. இந்த வருடம் தீபாவளி 20ஆம் தேதி நமது அன்னசேவா குழு ஆதரவற்ற முதியோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உணவு தானமும் புத்தாடை தானமும் செய்ய ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். முடிந்தால் உங்களால் இயன்ற பங்களிப்பை தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் குடும்பத்தாருக்கு நீங்கள் மிக சிறப்பாக புத்தாடைகள் எடுத்து கொடுத்து தீபாவளியை கொண்டாடுற மாதிரி இல்லாதோருக்கும் நம்மளால் முடிந்த உதவிகளை நாம் செய்ய முன்வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். டிஸ்பிளேல கூகுள் பே ஃபோன்பே நம்பர் இருக்குது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கூகுள் பே ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. 20/10/2025 அன்று 3 கிரகங்கள் ஒன்றிணைது. என்னென்ன கிரகம்? கிரகங்களின் ராஜா என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானும், புத்திகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய புத பகவானும், அங்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் பகவானும் ஒரே வீட்டில் இணைகின்ற காரணத்தினால் இந்த திரி கிரக யோகம் ஏற்படுது. இந்த யோகத்தால மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பை 3 ராசிக்காரங்க அடைய போறாங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புனா என்ன அப்படின்னா, புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை சரியா பயன்படுத்திக்கோங்க. இந்த காலகட்டத்தில் நீங்க சரியான முடிவெடுத்து எந்தவித தயக்கமும் இல்லாமல், எதிர்கால பயம் இல்லாமல் உங்களது உழைப்பை நீங்கள் செலுத்தும் பொழுது நிச்சயமாக மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை காண்பீர்கள். அதுல முதலாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அற்புதமான பல வாய்ப்புகள் வரப்போது. இந்த தீபாவளி முதல் துலாம் ராசியினுடைய முதல் வீட்டிலேயே சூரியன், புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கையால திரி கிரக யோகம் நடைபெறுகின்றது. பல முன்னேற்றமான வாய்ப்புகள் உங்கள் வீட்டு கதவை தட்டப்போகுது. விழிப்புடன் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்த ராசி மகர ராசி. மகர ராசியினுடைய 10வது வீட்டில் சூரியன், புதன், செவ்வாய் ஆகிய 3 கிரகங்களின் சேர்க்கையால திரிகிரக யோகம் ஏற்படுது. இதனால தொழிலில் பல முன்னேற்றங்கள், வேலையில் பதவி உயர்வு மற்றும் புதிய புதிய வாய்ப்புகள் தேடி வரப்போது உங்கள் வருமானத்தை அதிகரிக்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்த ராசி தனுசு ராசி. தனுசு ராசியின் 11வது வீட்டில் சூரியன், புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கையால் திரி கிரக யோகம் ஏற்படுது. இந்த யோகத்தால உயர்வு, முன்னேற்றம் அதிகமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய புதிய யோசனைகள் உங்களுக்கு வரப்போகுது. வரக்கூடிய யோசனைகளை சாத்தியமாக்க அதற்குண்டான முயற்சியையும் உழைப்பையும் செலுத்தினீங்கன்னா அற்புதமான பொன்னான காலமா இருக்குது. ஆக இந்த 3 ராசிக்காரங்களுக்கும் அருமையான ஒரு யோகம் காத்துட்டு இருக்கு. ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த கணிப்பு என்னுடைய கணிப்பு. ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், மாற்று கருத்து இருப்பவர்கள் உங்கள் விருப்பம் போல் நீங்கள் பின்பற்றலாம். அன்பு சொந்தங்களே, பணத்தின் கடவுள் குபேர பகவான். இந்த குபேர பகவானின் அதர்வண வேத மூல மந்திரத்தை நீங்கள் ஒரு குருவின் மூலமாக தெரிந்து கொண்டு அதை முறைப்படி வீட்டில் பூஜை செய்து உயிர் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா பண வரவும் பண வசியமும் உங்கள் குடும்பத்துக்கு ஏற்படும். இந்த அற்புதமான வாய்ப்பு இந்த தீபாவளி அன்று எங்களது அறக்கட்டளை உங்களுக்கு ஏற்படுத்தி தருது. தீபாவளி அன்னைக்கு அதிகாலை 4 மணியிலிருந்து 5:30 மணிக்குள் குபேர உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் வீட்டில் இருந்தபடியே எடுத்துக்கொள்ளலாம். குறைந்த குரு காணிக்கையை தீர்மானம் பண்ணியிருக்கோம். இந்த குபேர உபாசனை எடுத்துக்க விருப்பம்னா அனைவரும் எடுத்துக்கலாம், எந்த கட்டுப்பாடும் கிடையாது. எடுத்துக்க விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு குபேர பகவான் அல்லது குபேர உபாசனை அப்படின்னு ஒரு தகவல் கொடுங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.